அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஆதார சக்கரங்கள் எந்த இடத்தில் இருக்கிறது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். ஆதாரங்களை தெரிஞ்சுக்கணும். மூலாதாரம் என்பது, மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய வீடு வந்து என்ன சொன்னா மகரம் தான். மூலாதாரம் என்பது மகரம். இந்த மகர வீட்டில தான் செவ்வாய் உச்சம். அப்ப மூலாதாரம் என்பது மகரம், அது சனி வீடு. அந்த சனி வீட்டில் செவ்வாய் உச்சம். அதனாலதான் மண்ணாசை பசியின் உச்சகட்டம். அப்ப எப்ப வந்து என்ன சொல்றான்னா, ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் உச்சமாகிவிட்டதோ அவன் மண்ணாசை வந்து பேலன்ஸ் பண்ணி இது பண்ணிக்கிடணும். அதிகமான ஆசைப்பட்டு உச்சகட்ட ஆசைக்கு போனால் அந்த ஒரு லெவல் இருக்கணும். உச்சம்னா வந்து ரொம்ப உச்சிக்கு போயாச்சுன்னா வந்து அதுக்கடுத்து மைனஸ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது தான் சனி வீட்டில் செவ்வாயை உச்சப்படுத்தினார். அதனால மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய வீடு மகர வீடு. நல்லா குறிச்சு வச்சுக்கிடுங்க, இது பின்னாடி பயன்படும். அதற்கடுத்து சுவாதிஷ்டனம் என்பது குரு வீடு. அந்த குரு என்பது மீனம். அந்த குரு என்பது வந்து என்ன சொல்றான்னா வந்து மீனம். ஆனால் வந்து என்ன சொல்றான்னா அந்த குரு வீட்டில் உச்சமாகின்ற கிரகம் யாரு? சுக்கிரன். ஒரு சாதாரணமான பிராமண வீட்டுல போய் வந்து என்ன சொன்னான்னா நளினமான நங்கை போய் பூவும் போட்டு பவுடர் அடிச்சாருன்னா ஐயர் என்ன அவர்? ஐயர் அவர் தான், அவர் ஐயர் கவுத்துரும். அதனால குரு வீட்டில் சுக்கிரன் உச்சம், வசீகரம், கவர்ச்சி, இனப்பெருக்கம் எளிதில் நடந்துவிடும். யார் ஒருவருக்கு சுக்கிரன் உச்சமாயிருக்கோ 10 நிமிஷத்துல தப்பு பண்ணிருவீங்க. கண்ணிமைக்கின்ற நேரத்தில், கண்ணிமைக்கிற நேரத்துல ஒரு ஐயோ நம்மளா இப்படி பண்ணோம். அப்ப இதெல்லாம் நீங்க உச்சமாகிறது வந்து சுக்கிரன் எனக்கு உச்சம், செவ்வாய் எனக்கு உச்சம் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருப்பீங்க. அவர்கள் காலத்தால் என்ன சொல்றான்னா உங்களை என்ன செய்ய வைத்து விடுவார்கள். அவர்களுடைய ஆசை என்பது செவ்வாய்க்கு மண்ணாசை. மண்ணுல போய் விழுந்து என்ன சொன்னான்னா மைனஸ் ஆயிரக்கூடாது. அதே சமயத்துல குரு வீட்டில் சாத்மீகமானவனுடைய வீட்டில் போய் சுக்கிரன் உச்சமாகி விட்டான். இவர்கள் போய் வந்து இனப்பெருக்கம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமா இருக்கணும். செவ்வாய் என்பவன் மண்ணாசையில் கவனமா இருக்கணும். சுக்கிரன் என்பவன் வந்து என்ன சொன்னான்னா இனப்பெருக்கத்தில் வந்து கவனமா இருக்கணும். எதனால? உச்சமாகிறதுனால. அதற்கடுத்து அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து மணிபூரகம். மணிபூரகம் என்று சொல்லக்கூடிய சக்கரம் வந்து எங்க இருக்குது அப்படின்னா வந்து மேசம். அப்ப அந்த மேசத்துல போய் வந்து என்ன சொன்னான்னா சூரியன் உச்சமாயிரும். அப்ப மணிபூரக சக்கரத்துல வந்து என்ன சொன்னா, மணிபூரகம் என்று சொல்லக்கூடிய சக்கரம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் மேசத்தில் இருக்கிறது. அப்ப சூரியன் அங்க போய் உச்சமாயிரும். அப்ப மணிபூரகம் என்று சொல்லக்கூடிய சக்கரத்துல போய் அந்த சூரியன் உச்சமாகின்ற காரணத்தினால நம்ம எப்பயுமே நீங்கள் என்ன செய்யணும்னா, சூரியன் உச்சமானவர்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். சூரியன் உச்சமானவர்கள் முதலில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அப்படி நிதானத்தை நீங்கள் வந்து கடைபிடிக்கவே இல்லை என்று சொன்னால், நிதானத்தை வந்து நீங்க கடைப்பிடிக்கல, அப்படி நிதானத்தை வந்து நீங்கள் கடைப்பிடிக்கல அப்படின்னா என்ன ஆகும்? கொலைப்பழிக்கு ஆளாக நேரும். நம்மளுடைய வைராக்கியத்தை கொஞ்ச நாள் விட்டு கொடுக்கணுங்க. ஏன்னா செவ்வாய் வீட்டில் வந்து சூரியன் உச்சம். அப்ப இந்த செவ்வாய் வீட்டில் சூரியன் உச்சமாகிறதுனால உச்சகட்டமான உறுதியில் போய் இருந்தவன் என்ன செய்வான்? வெற்றி பெற்று தோத்து போயிடுவான். வெற்றி பெற்று தோத்து என்ன செய்யும்? ஆபரேஷன் சக்சஸ், பேஷண்ட் டெத் ஆயிரும். அதனால அந்த சூரியன் உச்சமான மாதத்தில் யார் பிறந்தாலும் அவர்கள் வைராக்கியத்தை கொஞ்சம் தளர்த்திக்கிடணும். இதான் மணிபுர சக்கரத்தோடைய உண்மையான நிலைமை. அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து அநாதகம். இந்த அநாதகம் என்று சொல்லக்கூடியது எது அப்படின்னா வந்து என்ன சொல்றான்னா வந்து துலாம். அநாதகம் என்று சொல்லக்கூடிய வீடு வந்து துலாம். அந்த வீட்டுல உச்சமாகிறது யாரு? சனி. அப்ப சுக்கிரன் வீட்டில் வந்து சனி உச்சமாவது அநாதகம். அப்ப என்ன சொல்றான்னா வந்து இந்த மனிதர்கள் சனி உச்சமானவன் என்ன செய்வான் தெரியுமா? அநாதகம் என்று இருதயம் ஆசபாசத்துல போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து அத்துமீறி போயிடக்கூடாது. ஆசபாசம் என்பதை அப்படி ஹக் பண்ணும் போது என்ன சொன்னா, ஹக் பண்றது தப்பு கிடையாது. ஹக்கிங் வந்து என்ன சொல்றான்னா அது வந்து பக்கிங் ஆயிடக்கூடாது. இதெல்லாம் சனி உச்சமானவன் வந்து கவனமா இருக்கணும்னு சொல்றதுக்கு தான். சனி உச்சமான ஒரு ஜாதகத்தில் சனி உச்சமாகி விட்டது, எனக்கு துலாத்துல சனி உச்சமா, ஐயா நீ ஹக்கிங்ல போய் பக்கிங் போயிடாத, ஏன்னா அது உன்னை வந்து கௌரவத்தை குறைச்சு விடும். அப்ப என்ன சொல்ற, அநாதகம் என்பது அதிகமான அன்பு. ஆமா, அந்த அதிகமான அன்பு படி என்ன சொல்றேன்னா மனசாட்சிக்கு விரோதமா போயிருச்சுன்னா அது போக வச்சிரும்.
அந்த போக வைக்கிறதுனாலதான் இதை வந்து நம்ம சுட்டி காட்டுறோம். அதனால இந்த உச்சமான கிரகங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னா, எல்லாரும் நீங்க சந்தோஷப்பட்டுறாதீங்க, அதோடைய வீக் பாயிண்ட் பூரா வந்துடும். அதற்கடுத்து அநாதகத்தை வந்து இல்லை வந்து துலாம், அநாதகம் என்பது துலாம், துலாத்துல வந்து சனி உச்சம். மனசாட்சிப்படி நடக்கணும், மனசாட்சியை மீறி நடந்துடக்கூடாது. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா விசுத்தி. விசுத்தி என்று சொன்னால் கன்னி வீடு. அந்த கன்னி வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா வந்து புதன் உச்சம். கன்னி வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா புதன் உச்சம். அந்த புதன் உச்சம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த விசுத்தி என்று சொல்லக்கூடிய சக்கரம் இருக்கு இல்லையா? சுவாதிஷ்ணம், மூலாதாரம், சுவாதிஷ்ணம், அநாதகம், அநாதகம், மணிபூரகம், விசுத்தி அப்படின்னு சொல்லி வரும்போது என்னன்னா வந்து பேச்சு வந்து அழகாக இருக்கும். கன்னி வீட்டில் புதன் இருந்தால் பேச்சு அழகாக இருக்கும். அந்த பேச்சு குதர்க்கமான பேச்சா போயிடக்கூடாது. பேசிட்டு இருக்கும்போதே வந்து என்ன சொல்றேன்னா வந்து வரம்பு மீறிய பேச்சு அதை வச்சு பிடிச்சிருவாங்க. அதனால இந்த கன்னி வீட்டில் புதன் இருக்கிறது நன்மையே. ஆனால் பேச்சும் இருக்கணும், அளவும் இருக்கணும். அந்த அளவுக்கு மீறி போய்விட்டால் கண்டிப்பாக அமிர்தமும் நஞ்சாகிவிடும். அதனால வந்து நீங்கள் வந்து இந்த விசுத்தி சக்கரத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து புதன் கன்னி வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக பேச்சு வழக்கில் வந்து கவனமா இருக்கணும். உங்களுக்கு அறிவு நல்லா இருக்கும். பெரிய பெரிய அறிவாளிகள்லாம் என்ன பொசிஷன்ல இருக்காங்க தெரியுமா? ஒரு கவிஞர் இருக்கார் தெரியுதா? தமிழ்நாட்டில் ஒரு கவிஞர் இருக்கார்ல, பேரை சொல்ல விரும்பல. ஆமா, அவர் எழுதாத பாட்டுக்கள் கிடையாது. இன்னைக்கு அவரை பார்த்து என்ன சொல்றாங்க? நேருக்கு நேரம் குறை சொல்றாங்க. என்ன நீ கூப்பிட்டு இல்ல, அறிவு என்ன செஞ்சிச்சு? அறிவு கடைசியில போய் என்ன சொல்றான்னா அதுல போய் விழுந்துருச்சு. சொல்றதுக்கு பதில் சொல்ல முடியாது, ஊமையா தான் இருக்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய வல்ல. அப்ப என்ன சொன்னா, உன்கிட்ட வந்து தவறு இருக்குது, உன்னுடைய கல்விக்கு மதிப்பு கொடுத்து வந்தவர்கள்ட்ட நீ காமத்தை புகுத்தி விட்டாய். ஏன்னா அங்க சுக்கிரன் நீசமாயிருதுல்ல, அதை செஞ்சிருவாங்க. அதனால புதன் கன்னியில் இருக்கிறவங்க கவனமா இருக்கணும். உங்களுக்கு அறிவு ஜாஸ்தி தான், உங்களை நாடி நிறைய பேர் வருவாங்க. அந்த நாடி நிறைய பேர் வருவதை வந்து என்ன சொன்னா சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்துக்கு கொண்டு போயிடாதீங்க. இதுதான். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆஞ்சா. இந்த ஆஞ்சா என்று சொல்லக்கூடியது சந்திரன் வீட்டில் வந்து ஆஞ்சா என்று சொல்லக்கூடியது கடகம். அந்த சந்திரன் வீட்டில் வந்து குரு உச்சம். அப்ப சந்திரன் வீட்டில் வந்து குரு உச்சம் அப்படின்னு சொல்லி வரும்போது உள்ளுணர்வை ஞானத்தை ஆசானாக இருந்து எடுத்துரைக்கணும். அங்கு குரு உச்சம். ஜோதிட ஞானம் பெற ஆஞ்சா மிகவும் முக்கியம். அதெல்லாம் சரிதான். குரு குருவாக மட்டும் இருக்கணும். குரு குருவை கொடுக்குற மாதிரி வந்துடக்கூடாது. புரியும்னு நினைக்கிறேன். குரு குருவை கொடுக்குற மாதிரி வந்தாச்சுன்னா எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும் அப்படியே நீட்டி பேசுவான், இங்கெல்லாம் போயா அப்படின்ட்டுருவான். அப்ப எந்தெந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு உச்சமாகிறதோ அதுல ஒரு நெகட்டிவ் இருக்கும். ஏன்? சூரியன் உச்சமாகிற இடத்துல சனி நீசம், உனக்கு வக்கர புத்தி வந்துடும். சுக்கிரன் உச்சமாகிற இடத்துல புதன் நீசம், உனக்கு இச்சையை தூண்டி விட்டுருவான். குரு உச்சமாகிற இடத்துல வந்து செவ்வாய் நீசம், உன்னை வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் அப்படி இப்படி ஆக்கிரும். புதன் உச்சமாகிற புதன் வந்து மோனோத்திரிகோணம் ஆக்குற வீட்டுல வந்து யாரு நீச்சம்? சுக்கிரன் இழுத்து விட்டுருவான். அதே சமயத்துல சனி உச்சமாகிற இடத்துல சூரியன் நீசம். இவங்க கிட்ட எல்லாம் நீங்க கவனமா இருக்கணும், சரியா? செவ்வாய் உச்சமாகிற இடத்துல குரு நீச்சம். கடைசியில வந்து என்ன சொல்றான்னா வந்து எதுவுமே உச்சம் என்று சொல்லக்கூடியது நன்மையே. அந்த இடத்தில் நீச்சமாகின்ற கிரகங்கள் உங்களுக்கு கால் கடியில உட்கார்ந்துருக்கு. காலை வாரி விடுவதற்கு தயங்காது. சுக்கிரன் உச்சமான இடத்தில் புதனிடம் கவனமாக இரு. சூரியன் உச்சமான இடத்தில் சனியிடம் கவனமாக இரு. குரு உச்சமான இடத்தில் செவ்வாயிடம் கவனமாக இரு. புதன் உச்சமான இடத்தில் சுக்கிரனிடம் கவனமாக இரு. சனி உச்சமான இடத்தில் சூரியனிடம் கவனமாக இரு. செவ்வாய் உச்சமான இடத்தில் வந்து என்ன சொல்றான்னா குருவிடம் கவனமாக இரு. உங்களுக்கு உச்சம் என்பது பெரிய கிரீடம்தான். இந்த அழகான பேச்சை பேசிக்கிட்டு இருக்க நம்மளே வந்து ஒரு குரு ஆதிபத்தியம் உடையவராக இருந்தாலும் நம்மளை வந்து செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியம் உடைய கிரகம் கெடுப்பதற்கு எப்பையும் பேரை கெடுப்பதற்கு தயாராக இருக்கும். ஏன்னா கடக வீட்டில் வந்து செவ்வாய் நேசம். அப்ப நம்ம அதில் வீழ்ந்து விடக்கூடாது. இதெல்லாம் வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ள விதி. அதனால வந்து மூலாதாரம் என்பது சனி வீடு மகரம், சுவாதிஷ்டம் என்பது குரு வீடு மீனம், அநாதகம் என்று சொல்லக்கூடியது சுக்கிரனுடைய வீடு. அங்க சனி வந்து உச்சம். அதே சமயத்துல வந்து சாரி, அநாதகம் என்பது வந்து சுக்கிரனுடைய வீடு, அதுல சந்திரன் உச்சம். அப்ப அந்த சந்திரன் அநாதகம் என்று சொல்லக்கூடிய சந்திரன் வந்து சுக்கிரன் வீட்டுல வந்து உச்சமாயிடுறாரு. அப்ப தாயை போல சந்திரன் உச்சமானவர்கள் வந்து என்ன சொன்னா தாயை போல பிறரை வந்து நேசிக்கக்கூடிய மனப்பக்குவம் வரணும். தாயை போல நேசிக்கின்ற ஒரு மனிதனுக்கு தாரத்தை போல யூஸ் பண்ற ஒரு குணத்தையும் அங்க வச்சிருவான். அங்க யாரு நீசம்? ராகு நீசம். ஓகேவா? இதெல்லாம் வந்து ரொம்ப கொஞ்சம் சிந்தனை பண்ணி பேசப்பட்டதுதான். இருந்தாலும் இதனால எழுதி வச்சு நல்லா பேசியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னா படித்து புரிந்து கொள்ளுங்கள். புரிந்தால் கண்டிப்பாக உச்சமான இடத்தில் நீச்சமான கிரகங்களிடம் கவனமாக இருக்கணும். இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. கண்டிப்பாக வாழ்க்கையில் உயரலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.